பாவம் வந்த உடனே பரிசுத்தமுள்ள தேவன்கிட்ட இருக்க முடியாது. உடனே ஆண்டவர் என்ன சொன்னாரு? அப்பா நன்மையும் தீமையும் சாப்பிட இவங்க சாப்பிட்டுட்டாங்க. அப்படி என்றால் என்ன? உனக்கு நன்மையும் தெரிய வேண்டாம், தீமையும் தெரிய வேண்டாம். ஹல்லேலூயா. ஒண்ணுமே தெரிய வேண்டாம், உனக்கு அறிவு வேண்டாம். ஏன் நான் சொல்றதை மாத்திரம் செய், அதான் பரிசுத்தம். பரிசுத்தமா இருங்க. பரிசுத்தவான்கள் என்ற என்ன தெரியுங்களா? அவங்க சுயத்துல இருக்க மாட்டாங்க, அவங்க கிட்ட எந்த ஆக்ஷன் இருக்காது. Only reaction from the God. Hallelujah. என் தேவன் சொல்வது நான் செய்வேன். அவர் சொல்லுவார், I am reaction. ஆமென். அவன் தான் பரிசுத்தவான். நான் சொல்றது அவர் செய்யறத பாவம். இந்த அறிவை சாத்தான் ஆதாம் ஏவாளுக்கு கொடுத்த உடனே தேவன் பார்க்கிறார், என்னோட நீ ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஏதேன் தோட்டத்தை துரத்துறாங்க. இவங்க துரத்தும் பொழுது ஒரு வாய்ப்பு உண்டு. கர்த்தர் சொல்லுகிறார், ஆண்டவரே, அப்பா, பிதாவே, நான் எங்கப்பா போவேன் அப்படின்னு கேட்டாங்க வச்சுக்கோங்க. ஏன்னா ஏதனை தவிர அவங்களுக்கு தெரியாது. ஒரு கற்பனை பண்ணி பாருங்க, எங்க போவோம்ப்பா, எங்களோட பேசுனீங்க இல்லையா, நாங்க தவறு செஞ்சிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்கன்னு சொல்ல மன்னிக்கிற அறிவே இல்லை பாருங்க அவங்களுக்கு. துரத்துன உடனே இவங்களுக்கு அறிவுல போறாங்க. பாத்தீங்களா? அறிவை பத்தி பாவம் பாத்தீங்களா? துரத்துனா நான் போயிடுறேன், எங்க போவேன்? அழிஞ்சு போ இயேசுவின் நாமத்துல. ஹல்லேலூயா. குடும்பத்துல சில ஆவிகள் இப்படிதான் இருக்கு. நல்லது சொன்ன உடனே நான் போறேன், நான் அங்க போறேன், இங்க போறேன், போ, அழிஞ்சு போ. ஆனா நீ போறதுக்கு முன்னாடி உன் தகப்பன் தாயை பார்த்து தேவனை பார்த்து மன்னிச்சுக்கோ, நான் எங்க போவேன், அந்த அறிவு ஏன் வரல? இந்த அறிவு வருது உனக்கு. எங்கது வந்தது உனக்கு அறிவு? சாத்தான் கொடுத்துட்டான். அதனால உனக்கு கொண்டாட்டம். வேற இடம் இருக்கா உனக்கு, இந்த இடம் வேண்டாமா? இதான் பாவம். கொண்டாட்டமா தான் இருக்கும், குதூகலமா இருக்கும். பாதாளம் முடிஞ்சு போச்சு.